Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, a psychological counselor. Yes. So அந்த narcissist psychology இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். Silent cause no trouble. பேசாட்டுக்கு வாயை மூடிட்டு வாழ்ந்துடலாமா? என்னதான் narcissist நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணாலும் என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாட்டுக்கு அமைதியாக வாழ்ந்துடலாமா? வாயை மூடிட்டு வாழ்ந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காதோ? நான் இப்போ புதுசாக அனலைஸ் பண்ணியிருக்கேன். என்னென்னா, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரே காரணங்கிறது நான் வந்து பேசுகிறனால தான். நான் டிஃபெண்ட் பண்ணாமல் நான் அவங்க சொல்கிறது எல்லாத்துக்கும் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாலும் அந்த விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே போயிருந்தா பேசாட்டுக்கு வாழ்ந்துடலாம் போலயே. See what a psychological assessment I got. சூப்பராக பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? பேசாட்டுக்கு அப்படியே வாழ்ந்துடலாமா? அப்படி வாழ்கிறதுனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை இருக்கிற மாதிரி தெரியலையே. ஏன் அந்த ஒரு வழியை வந்து நம்ம ட்ரை பண்ண போகக்கூடாது? இன்னும் நம்மளை ஒரு யோகி மாதிரி அப்படியே வந்து கட்டுப்படுத்தி நம்மளோட எமோஷன்ஸ் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி அப்படியே 100% அவங்களுக்கு ஏற்ற ஒரு ஆளாக மாறிட்டோம்னா, because there is no way இல்லையா? வேறு எந்த வழியும் கிடையாது இல்லையா? அப்படி செஞ்சால் என்ன அப்படிங்கிற விஷயம் என்பது நமக்கு தோன்றினால் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay, go for it. Poor insight about the history. இப்படியெல்லாம் நமக்கு தோணுனா நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்கிறது, we have a poor insight about our history. நாம் பழைய விஷயங்களை நம்மளுடைய ஹிஸ்ட்ரியில் நாம் இன்னும் வந்து சரியாக கற்றுக்கலைன்னு அர்த்தம். அதை பற்றியான ஒரு நுண்ணறிவுங்கிறது நமக்கு அந்தளவுக்கு இல்லைன்னு அர்த்தம். நம்ம இவ்வளவு அடிபட்டிருக்கோம், இவ்வளவு வலி அனுபவிச்சிருக்கோம், இந்த விஷயத்துலேருந்து நாம் எதுவுமே கற்றுக்கல அப்படின்னு சொன்னால் மேலும் நம்ம இதே மாதிரி அடிபடுவோம். பலவிதமான என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வலி அனுபவிக்கத்தான் வேண்டியிருக்கு. So we have a poor insight about the history that we need to understand what is our mindset. Feel of compulsion to be with them. இப்படிலாம் நமக்கு தோணுது, அமைதியாக எப்படியாவது அமைதியாக இருந்துடணும் அப்படின்னு நமக்கு தோணுதுன்னா because நமக்குள்ளேயே அந்த கம்பல்ஷன் இருக்குன்னு அர்த்தம். எப்படியாவது அவங்க கூட என்ன ஆனாலும் அவங்க கூட எப்படியாவது வாழ்ந்துடணுங்கிற ஒரு கம்பல்ஷன் நமக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். அந்த கம்பல்ஷன் இருக்கிறதுக்கான காரணங்கிறது ஒன்றே ஒன்று தான். நாம் தனியாக இருப்பதற்கு, தனித்து விடப்படுவதற்கு, தனியாக போகிறதுக்கு, வேறு ரிலேஷன்ஷிப்பை தேடுறதுக்கு நமக்குள்ளே இருக்க மிகப்பெரிய ஒரு பயம். நான் தனியாக அந்த ஒரு போஸ்டிங் இருக்குல்ல, ஒரு டிவோர்சர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குல்ல, அந்த வாங்கிட்டு நான் எப்படி இந்த சொசைட்டியில் வந்து ரன் பண்ண போகிறேன்? காட் செகண்ட் மேரேஜுங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அதுவே ஒரு அண்டர் ப்ரிவிலேஜாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இதெல்லாம் இது மேலெலாம் இந்த மாதிரிலாம் போகிறது, ஈவன் நம்ம தனியாக இருக்கும்போது செப்பரேட்டட்னு ஒன்று இருக்குது, அது மாதிரி சிங்கிள்னு ஒரு பிரச்சனை இருக்குது இல்லையா? ஆஃப்டர் ஏன்னா ஹேவிங் லாட் ஆஃப் ஏஜஸ், அது பெரிய பிரச்சனை இல்லை. அப்போ இவ்வளோ வயசில் நான் வந்து சிங்கிளாக இருக்கணும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை. அது மேலே இருக்கக்கூடிய ஒரு பயம், அது மேலே இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன், அது எல்லாம் என்ன பண்ணுதுன்னா என்னைய போட்டு அழுத்தி எப்படியாவது உங்க கூட வாழ்ந்துரு, ஏதாவது ஒன்று பண்ணு அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 விஷயங்களை கொடுத்துருது. That's a matter. Okay, Emotional stagnation. நம்மளோட எண்ணங்களில் இருக்கக்கூடிய தேக்க நிலை. எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்த கட்டத்தை வந்து யோசிக்க விடாத அளவுக்கு நம்மளுடைய எமோஷன், நம்மளுடைய பயமே நம்மளை வந்து பயங்கரமாக கட்டுப்படுத்தி இருக்கு. நமக்குள்ள ஒரு பெரிய பேரிகேடை போட்டு வச்சிருக்கு. இனிமேல் அதாவது இவர் இல்லாமல் இந்த பர்சன் அல்லது இந்த ஒரு பொண்ணு, இந்த ஒரு பையன், இவங்க இல்லாமல் அடுத்த ஒரு லைஃப்பை யோசிக்கவே கூடாதுங்கிற அளவிற்கு நம்மளோட எமோஷன் வந்து அவ்வளவு இறுக வந்து நம்மளை என்ன பண்ணியிருக்குன்னா இறுக பற்றுங்கிற மாதிரி இறுக பற்றி இருக்கு. இப்படி போட்டு அப்படி பயங்கரமான ஒரு ஒரு இது பண்ணி உட்காந்துருக்கு, ஒரு புல்லிங் ரோப் மாதிரி இருக்குது. அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. It's matter. Mood swing. நான் காலையில் பார்த்தா நான் முடிவு பண்ணியிருப்பேன், சத்தியமாக என்னோடய குலதெய்வத்து மேலே சத்தியமாக சொல்கிறேன், இனிமேல் வந்து இவங்க கூட சேர்ந்துருக்க மாட்டேன். ஈவினிங் பார்த்தா சீம்ஸ் குட் அப்படிங்கிற மாதிரி தோணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அகைன் அண்ட் அகைன் வருவதற்கான காரணங்கிறது we are in a more confusion. So அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களாக இருக்குது அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக we are in a mood swing. நம்மளுடைய மூடுங்கிறது அப்படியே ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இப்படியே மாறிக்கிட்டே இருக்குது. இதனுடைய வெளிப்பாடாக பெசாடுக்கு வாய மூடிட்டே வாழ்ந்துடலாங்கிறது தோணுதே தவிர உண்மையிலேயே நாம் வந்து அதுக்கு முன்னாடி எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம போயிருப்போம். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். You need have a good insight about your history. நிறைய விஷயங்கள் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருப்பீங்க. சும்மாலாம் வந்து ஒரு முடிவை எடுத்தவங்க ஒருத்தவங்க கண்டிப்பாக நீங்கள் எடுத்துருக்க மாட்டீங்க. I can understand. அப்போ இதெல்லாம் இது பண்ணதுக்கப்புறமும் திருப்பி உள்ளே இது பண்ண, திருப்பி வந்து உள்ளே இருக்கணும், நம்ம ரீயூனியன் பண்ணணும் நம்மளுடைய மனசு சொல்லுதுன்னா it's all because of we are having this all the emotional complex. That's a matter. So what to do? Yeah, what to do? Having an emotional intelligence. நம்மளோட எமோஷன்ஸ் பற்றியான ஒரு அவேர்னஸ்ங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமாக நமக்கு தேவைப்படுது. இப்போ இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம நினைக்கிறோன்னா அதுக்கான காரணம் என்ன? உண்மையிலேயே அந்த மாதிரி வந்து அவர் ஒன்றும் அவங்க வந்து ரொம்ப உங்களுக்கு மன்னிப்பு கேட்டு அவங்க வந்து ஒன்றும் உங்களை கூட சேர்ந்து வாழணும்லாம் ஒன்றும் அவங்க நினைக்கலையே. நிறைய தடவை காலில் வந்திருக்காங்க, அது வேறு கதை. பட் அவங்களோட விஷயங்களை 0.0001% கூட மாற்றிக்கிறதுக்கு அவங்க விரும்பலையே. இருந்தாலும் கூட அவங்க கூட நம்ம சேர்ந்து வாழணும்னு நம்ம ஏன் நினைக்கிறோம்? So we need to have that emotion. So emotions தான் இதுக்கான ஒரு சரியான ஒரு ஆன்சரை சொல்ல முடியும். What is that emotion? நமக்குள்ளே ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குது, நமக்குள்ளே ஒரு ஆன்சைட்டி இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் புரிந்து கொள்ள அளவிற்கான எமோஷனல் இன்டெலிஜென்ட்டான ஒரு ஆளாக மாறணும். அதெல்லாம் த்ரூ the online counselling மூலமாக we can feed you, no worry. Okay, brave to be confront. முதல்ல உங்களுக்கு நீங்களே வந்து போராடுற அளவுக்கு இருக்கணும். எதிர்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கணும். மேட்டர். உங்களோட எண்ணங்களை நீங்கள் எதிர்கொள்ளுங்க. அது எப்படி இப்படி நீ வந்து சொல்லலாம், ஆல்ரெடி இந்த மாதிரியான ஒரு ஹிஸ்ட்ரியெல்லாம் இருந்திருக்குல்ல, நீ ஏன் இப்போ வந்து இப்படி சொல்கிறேங்கிற அளவுக்கு உங்களோட எமோஷன்ஸ் கூட நீங்கள் போராட பழகுங்க. போராடி ஒரு நல்ல ஒரு முடிவுகளுக்கு நீங்கள் உங்களுடைய முடிவுகளை வந்து ஒரு நல்ல ஒரு முடிவுகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வந்து தேர்ந்தெடுங்க. That's very very important thing. Okay, Narcissist with human we need to have. இதை பற்றி அடுத்து நான் ஒரு வீடியோ போடுறேன். அதாவது ஒரு நார்மல் ஹியூமன் பிஹேவியருங்கிறது எப்படி இருக்கும், ஒரு நார்சிஸ்டினுடைய ஹியூமன் பிஹேவியர் அப்படிங்கிறது எப்படி இருக்கும். ஆல்ரெடி இதை பற்றி நம்ம நிறைய விதமான விஷயங்களில் ஈவன் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் பர்டிகுலராக இந்த ரெண்டு விஷயத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோஸுங்கிறது கண்டிப்பாக நான் வந்து அடுத்த அடுத்த இடங்களில் நான் போடுறேன். ரொம்ப சிம்பிளாக நான் புரிஞ்சிக்க வேண்டியது ஃபஸ்ட்டு விஷயங்கிறது, ஒரு வாழ்கிறதுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறதுங்கிறது the every people should have a empathy. At least ஒரு மனிதாபிமானம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களோட எமோஷன்ஸை புரிஞ்சுக்கிற அளவிற்கான ஒரு அட்லீஸ்ட் ஒரு பேசிக் குவாலிட்டி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு ஹியூமனுக்கு இருக்கும். ஆக்சுவலி அந்த ஒரு குவாலிட்டியை வச்சு தான் ஒரு வேளை வந்து உங்கள் மேலே வந்து ஒரு மனஸ்தாபம் இருக்கலாம், கோபம் இருக்கலாம், ஏதோ நீங்கள் செஞ்ச விஷயங்கள் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்குங்கிற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கலாம். That's our second thing. But எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு உங்களுக்கு அடிபட்டுச்சுன்னா வந்து ஒரு ஐயோ இப்படி வந்து நடந்துருச்சு அப்படின்னு வந்து நம்மளை வந்து நம்ம மேலே அட்லீஸ்ட் ஒரு கருணை காட்ட, ஒரு கன்சர்ன் பண்ண. ஓகே, நம்ம திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துனா நம்ம அடுத்து அடுத்து நம்ம கண்ணு முழிச்சு பார்க்கும்போது நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கணும். ஆக்சுவலி நான் மயக்கம் போட்டு விழுந்தேன், கண்ணு முழிச்சு பார்க்குறேன், நான் எங்கே மயக்கம் போட்டு விழுந்தேனோ அங்கேயே தான் இருக்கேன் அப்படின்னா வீட்டில் இன்னொரு ஜென்மம் இருந்து என்ன தான் பிரயோஜனம் இல்லை? அப்போ அந்த மாதிரி எம்பத்தியே இல்லாத, அந்த மாதிரி ஒரு பேசிக் கன்சர்னே, ஒரு மனிதத்துவமே இல்லாத ஆட்கள் தான் narcissist fellows. We need to understand that who affected by the narcissistic personality disorder, they don't have any empathy. இப்படி பேசிக் திங்கே இல்லைங்கும்போது அவங்க எப்படி உங்களுடைய மற்றபடி லவ் லாங்குவேஜை புரிஞ்சுக்க போகிறாங்க, நீங்கள் எப்படி அவங்கள பார்க்குறேங்கிறத புரிஞ்சுக்க போகிறாங்க, நீங்கள் தான் அவங்களுக்கு உலகங்கிறதெல்லாம் எப்படி தான் புரிஞ்சுக்க போகிறாங்க? நீங்களாக க்ரியேட் பண்ணிக்க வேண்டியதுதான். அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நீங்களாக க்ரியேட் பண்ணிக்க வேண்டியதுதான். It's a waste of thing. So இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் we need to understand. It's a matter. வெளி உலகத்தில் கூடிய மனிதர்களை பாருங்கள், மற்றவங்களோட ரிலேஷன்ஷிப்லாம் எப்படி இருக்குங்கிறத தயவுசெய்து பாருங்கள். அப்போ தான் நமக்குள்ள ஒரு இன்சைட் கிடைக்கும். ஓகே ஃபைன், அப்போ நம்ம உண்மையிலேயே நம்ம narcissist கூட தான் வாழ்கிறோம். ஈவன் ஒரு narcissist கூட வாழ்கிறதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இப்போ அவங்ககிட்ட இருந்ததுன்னா, இந்த பிஹேவியர்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இவங்களாம் narcissist அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போகிறேன். So we need to understand this all the things. So இப்போ வெளியே இருக்கக்கூடிய மனிதர்களை பழகுங்க, பேசிக் ஹியூமனுடைய குவாலிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மனித நேயங்கிற மாதிரி எந்த விதமான விஷயங்களும் இவங்களுக்கே இல்லைங்கும் போது இவங்ககிட்ட போய் எப்படி எம்பத்தியெல்லாம் எதிர்பார்க்குறதுங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். That's matter. And counselling would be the best way. இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நீங்கள் வந்து இன்னும் ரொம்ப கிளாரிட்டி அடையணும் about focusing on your individual problem இல்லையா? இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்க விஷயம்லாம் ஓரளவுக்கு நம்ம வந்து மேலோட்டமாக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லையா? ஸோ ரொம்ப வந்து உங்களுடைய இண்டிவிஜுவல் ப்ராப்ளத்தில் பயங்கர கன்சர்னாக இருந்து அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும்னு சொன்னால் the online counselling will be the best way. இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That is what. So thank you so much your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.